எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்றது? ஏண்டா இவ்வளவு நேரமா நிக்கிற ஒரு ஆட்டோமே.
ஹாய்,
இவரு வந்துட்டாரா? போச்சு, மொத்தமா போச்சு.
எங்கே இந்த பக்கம் ரெண்டு பேரும்?
இவர் எப்படி சமாளிக்கிறது?
என்னங்க மூட விட்டா?
Hi sir.
ஏன் நீ பேந்து பேந்து முழிக்கிற? அவரே மூட விட்டா இருக்காரு.
இந்த டாக்டர் எங்கடா இங்கே வந்தான்?
சார், டாக்டர் சார், இவரு கதிர். கதிர் சார், இவன் உங்க பேஷண்ட் கதிர். ஆ, நீங்க டாக்டர்?
ஓ ஓ கதிர், ஆ டாக்டர். ஆமாம்
ஆ ஆ டாக்டர் தான், பேஷண்ட்.
ஆமாம். Hello, good morning Kathir.
Ah, good morning.
அப்புறம்
சார் அதான் விஷ் பண்றேனே, நீங்க போங்க சார், நாங்க போய்க்கிறோம்.
எங்கே எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும்? நான் ட்ரா பண்ணுறேன் கதிர்.
ஐயோ நீங்க வேண்டாம் சார், டாக்டர்லாம் ஹாஸ்பிட்டல் தான் போகணும், நீங்க போங்க சார், நாங்க போய்க்கிறோம்.
வளவளன்னு பேசிட்டு இருக்காதடா, சீக்கிரம் அனுப்புடா.
என்ன ரகசியம் கதிர்? வாங்க, நான் ட்ரா பண்ணிடுறேன்.
சார், நாங்க ஒரு முக்கிய வேலையை அடையார் வரைக்கும் போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எதுக்கு வீண் சார் பண்ணிக்க போங்க.
நான் திருவாயூர் தான் போகிறேன். அந்த வேலை அப்படியே உங்களை அடையாரில் ட்ராப் பண்ணி நான் போயிடுறேன். நோ ப்ராப்ளம், வாங்க.
அதெல்லாம் வேணாம் சார். சார் நல்லா போயிட்டு இருக்கு, அப்புறம் உங்க நிம்மதி போயிடும்.
ராம், உங்களை இங்கே விட்டுட்டு போனால் தான் என் நிம்மதி போயிடும். நான் டாக்டர் இல்லையா? பேஷண்ட் மேலே அக்கறை கட்டணும்ல. வாங்க, நான் ட்ராப் பண்ணுறேன்.
நோ நோ நோ, வேணாம் சார். சார் சொன்னா கேளுங்க சார், நீங்க போயிடுங்க சார். கதிர்க்கு அடுத்தவங்க கார்ல போறதெல்லாம் எப்பவுமே பிடிக்காது சார். என்னடா டேய்,
வா.
டோட்டல் ஃபேமிலி இன்னைக்கு க்ளோஸ் தான் போல இருக்கு. ஐயோ,
டேய் வா மச்சான். டாக்டர் இவ்வளவு ஜாலி பர்சனா இருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பேசிட்டே போலாம் வா.
அந்த கடவுளே வந்தாலும் என்னை கண்டிப்பா காப்பாற்ற முடியாது.
டேய் வாடா.
ம்
அப்புறம் அடையாறில் எங்கே எங்கே போகணும்?
ஏன் டாக்டர், அடையாறுல எல்லா ஏரியாவும் உங்களுக்கு தெரியுமா என்ன?
இல்லை இல்லை, அடையாறில் எல்லா இடமும் எனக்கு தெரியாது கதிர். என்னோட மதரன்லா என் மாமியார் வீடு அங்கே தான் இருக்குது. ஸோ அடிக்கடி நாங்கள் போவேன். ஸோ தெரிஞ்ச இடமா இருக்குமோன்னு தான் கேட்டேன்.
ஏய், டாக்டருடைய மாமியார் வீடு அடையார் தானா?
ஒரே வீட்டை தாண்டா சொல்றாரு. வெண்ண
என்னங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்போ குசு குசு குசுன்னு பேசிட்டே இருக்கிறீங்க, இப்போ என்ன ரகசியம்?
எல்லா ரகசியமும் நான் அரை மணி நேரத்தில் உடஞ்சிருண்டியே.
இல்ல, ஒண்ணும் இல்ல.
சரி ஓகே, இப்போ அடையாறில் எந்த ஸ்ட்ரீட்டு?
அது இந்த அடையாறுல வந்து கணபதி நகர்னு ஒரு ஏரியா. அங்க வந்து கிரசன்ட் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்டு. அதோட பேர் கூட வந்து
விஸ்வநாதன் ஸ்ட்ரீட்டா?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அட, விஸ்வநாதன் ஸ்ட்ரீட்டில் தான் என்னோட மதரன்லாவோட என் மாமியார் வீடு சொன்னல, அது அங்கே தான் இருக்குது.
உங்களுக்குமா?
உங்களுக்குமா? என்னங்க சொல்கிறீங்க?
இல்லைங்க, என்னுடைய வருங்கால மாமியாரோட வீடு அந்த தெருவில் தான் இருக்கு.
அப்படியா? பார்த்தீங்களா எவ்வளோ கோஇன்சிடென்ஸ். நம்பர் என்ன நம்பரு?
அது அந்த நம்பர் வந்து
சார் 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 பாருங்க சார், எவ்வளோ பைக் எப்படி போறா சார்? பார்த்து போங்க சார்.
ஏங்க அவன் போயிட்டு போகிறாங்க, நீங்கள் கீழே விழுந்துடாதீங்க, ஒழுங்கா உட்காருங்க.
இல்ல சார், அவன் நம்ம வண்டியில மோதுற மாதிரி வராங்க.
ஏங்க நான் பார்த்துக்கிறேங்க.
இல்ல சார், நீங்க நீங்க கொஞ்சம் ஓரமா வண்டியை நிறுத்துங்க சார்.
ராம் கொஞ்சம் சும்மா இருங்க. நம்பர் என்ன நம்பர் சொன்னீங்க?
சார் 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 வண்டியை கொஞ்சம் நிறுத்துங்க சார்.
ஏங்க எதுக்கு இன்னும் நிறைய தூரம் போகணுங்க?
ஐயோ சார், தயவு செஞ்சு வண்டியை கொஞ்சம் நிறுத்துங்க சார்.
நீங்கள் என்ன இப்படி சுடு தண்ணியாக இருக்கீங்க?
என்னடா என்ன வேலை?
இருடா, இங்க ஒரு வேலை, பக்கத்துல ஒரு வேலை முடிச்சு போலாம். இருடா
ஐயோ ஐயோ, இதை நிறுத்துறேன் நிறுத்துறேன் இருங்க.
என்ன வேலைடா?
சொல்றேன், வா இங்க வா. வாடகை வீடு இருக்கணும் எல்லாருக்கும் தெரியணுமா?
ஆ,
நிறுத்துங்க சார், இங்கே தான் சார், நாங்கள் போய்க்கிறோம். இறங்கு மச்சான், இறங்கு இறங்குடா சீக்கிரம். Thank you sir. Sir, 2 வருஷத்துக்கு முன்னால அந்த தெருவில் கதிரோட காதலி குடியிருந்தாங்க சார். இப்போ அவங்க அங்கே இல்லை, அவங்க வேற இடம் மாறி போயிட்டாங்க. அவங்களுக்கு அது ஞாபகம் இல்லை. Sorry sir.
I understand. இப்போ ஒன்றும் தனியாக இருக்கீங்களே, கதிரை சமாளிப்பீங்களா?
அதை நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்க போங்க.
ஷூரா?
ஆ
கதிர்,
ஆ
ஆக்சுவலாக எனக்கு சின்ன ஒரு வேலை இருக்குது.
ஓ
I think it will take time. If you don't mind, நீங்கள் இங்கேருந்து போக முடியுமா?
அதான் சார் சொல்றார்ல, இறங்கு வா, நம்ம நடந்து போலாம்.
ஆ sure sir. ரொம்ப thanks doctor.
Bye, take care.
Ah okay sir.
பா டேய், ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சோண்டா. ஒருவேளை டாக்டர் சம்சாரத்துடைய வீடும் என் பாரதியுடைய வீடும் பக்கத்து பக்கத்துல இருந்து டாக்டர் சம்சாரம் எங்கேயாவது பாரதி வீட்டுக்கு போய் எங்க காதலை பத்தி அவங்க வீட்டுல சொல்லிட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கும். நான் இதை பத்தி யோசிக்கவே இல்லடா. ஆனா நீ யோசிச்சுட்ட மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஓகே சரி மச்சான், நீ ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த பாரு, நீ இங்கே இரு, நான் போய் பாரதியை பார்த்து எப்படியாவது இங்கே கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகே? ஏய், நீ எங்கேயும் போகக்கூடாது மச்சான், இங்கே தான் இருக்கணும் சரியா?
ஆ சரிடா.
எங்கேயும் போகக்கூடாது, வந்துடுறேன்.
இல்லடா இங்க இருக்கேன்.
டென்ஷன் பண்ணி தொலைறானே. இப்படியே கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்துட்டு பாரதி வீட்டில் இல்லைன்னு சொல்லிட வேண்டியதுதான். ஓகே.
ஐயோ, பாரதியோடைய அப்பா வச்சே. ஐயோ,
தம்பி, என்ன தம்பி இங்க நிக்கிறீங்க? தம்பி உங்களை தான்
என்னையா? இல்ல, நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்கறதுக்காக வந்தேன்.
பார்த்தாச்சா?
அது பார்த்துட்டு நான் வரேன் சார்.
ஒரு நிமிஷம் தம்பி, வீட்டுக்கு வாங்கலாம், காஃபி சாப்பிட்டு போலாம்.
வீட்டுக்கா?
ஆ
நானா?
ஆமா, நம்ம வீட்டுக்கு தான்.
ஐயோ, இவர் வேறையா?
என்ன தம்பி யோசிக்கிறீங்க? சும்மா வந்துட்டு போங்க. வீட்டுல எல்லாரும் உங்களை பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? வாங்க தம்பி போலாம். இன்னைக்கு பாரதி சந்தோஷமா இருக்கான்னா அதுக்கு காரணமே நீங்க தானே. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலீங்க.
பாரதி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாளா?
ஆ, சொல்லிட்டா தம்பி.
ஓ, சொல்லிட்டாளா?
ஆ,
சார், காட் சார், பாரதி இப்ப வீட்டில் இருக்காளா?
இந்த நேரத்தில் அவ ஆபீஸ்ல தானே தம்பி இருப்பா.
ஆமால, அது வந்து சார், நான் வந்து இன்னொரு நாள் பாரதி வீட்டில் இருக்கும்போது வரேன் சார்.
அப்படியா?
ஆமா.
சரி தம்பி, உங்க உடம்ப பாத்துங்க.
ஆ ஆ ஓகே சார், ஓகே வாங்க.
அப்ப நான் கிளம்பட்டுமா? வர்றேன் தம்பி.
ஐயோ, எஸ் எஸ்
டேய்
மச்சான், டேய் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
டேய் டேய், நான் ரொம்ப குழப்பமா இருக்கேன்டா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க?
டேய் பாரதி நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயத்த அவங்க வீட்டுக்கு சொல்லிட்டாடா. அவங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு சம்மதம்டா. என்னடா என்னாச்சு?
என்ன எதுவும் கேட்காத, எனக்கு எல்லாமே சுத்துதுடா.
ஓ சாரிடா, ரொம்ப சுத்திட்டனா?
நீ சுத்துனது இல்லடா, நீ சொல்ற விஷயத்துல சுத்துது என் தலை.
என்னடா என்னடா சொல்ற?
என்ன பேசுனாங்கன்னு தெரியலையே. பேசாம இன்னொரு மெமரி லாஸையும் பிடிக்கிட்டா ரொம்ப நிம்மதியா இருக்கும்.
என்ன சொன்னாங்க தேவிமா?
வெயிட் பண்ணணும் சித்தி, ரிசல்ட் பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. சித்தி, என்னன்னு தெரியல சித்தி, திடீர்னு இந்த நிமிஷத்துக்கு அழணும் போல தோணுது.
அது வேற ஒன்னும் இல்லடா, சந்தோஷத்துல அப்படிதான் இருக்கும்.
ம்.
என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல சித்தி. நான் பாட்டுக்கு ஒரு தனி மரமா சுத்திட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு திருட்டு பையன் மாதிரி ஒருத்தன் லைஃப்குள்ள வந்தான். அவன் வந்து எல்லாத்தையும் அப்படியே புரட்டி போட்டுட்டான். என்ன ஒரு மனுஷியா மாத்தி மனுஷங்கன்னா என்னன்னு எனக்கு புரிய வச்சான். என்னை சிரிக்க வச்சான், என்னை சந்தோஷப்படுத்தினான், ஏன் என்னை அழக்கூட வச்சான். இப்போ திடீர்னு பார்த்தா நானும் அவனோட குழந்தைக்கு அம்மா.
என்ன செல்லம் நீ, புருஷனை அவன் இவன்லாம் சொல்லுவாங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருந்தா நாயே பேயன் கூட திட்டுவேன்.
ம்.
என்னை தவிர வேற யார் அந்த ராஸ்கல் அப்படி சொல்ல முடியும்?
மாப்பிள்ள முன்னாடியே இப்படி எல்லாம் கூப்பிடுவியா?
ஆமா, என் புருஷனா உன் புருஷன் மாதிரியா?
ம்.
தங்கம் நான் தங்கம், சொக்க தங்கம். ஆனா என்ன, இப்ப அந்த தங்கம் என்னையே மறந்துட்டு சுத்துது.
தேவி செல்லம், என்னடா இது? ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது ஏன் கண் கலங்குற?
பின்ன என்ன சித்தி, இப்போ உன் இடத்துல உட்காந்து டாக்டர் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்க வேண்டியவரே அவர்தான். அவர் என்னடானா என்னையே யாருன்னு கேட்டுட்டு சுத்திட்டு இருக்காரு. அதை நினைச்சு கவலைப்படாம இருக்க முடியுமா?
இல்லடா செல்லம், எல்லாம் சரியாயிடும். நீ அழாத.
சரியாயிடணும், சரி ஆகும். அப்படி மட்டும் சரியாகலைன்னா நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா முன்னாடி மாதிரி மதனோட பொண்டாட்டியை மட்டும் இருந்திருந்தா வாயை மூடிட்டு சும்மா இருந்திருப்பேன். இப்போ நான் மதனோட குழந்தைக்கு அம்மா. அந்த குழந்தைக்கு ஒழுங்கா ஒரு அப்பாவா இருந்து அவரு அதை கையில எடுத்து கொஞ்சணும், அதை தாளாட்டணும். அப்படி மட்டும் அவர் செய்யாம அந்த குழந்தையும் பார்த்து அவர் யாருன்னு கேட்டுட்டு இருந்தாரு, அப்புறம் அப்புறம் பத்திரகாளியா மாறிடுவேன்.
தேவிமா, அதையும் இதையும் போட்டு மனச குழப்பிக்காதடா. உன் புள்ளைய மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு பேசு.
ம்.
டாக்டர், என்னாச்சு?
சிதம்பரம் சார் தான் பாவம். இனிமே அவருக்கு ஆபீஸ் வேலைய பார்க்கவே நேரம் இருக்காது. ஒரே நேரத்துல மகனோட குழந்தையும் மகளோட குழந்தையும் கொஞ்சணும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை என்ன பாடுபடுத்த போறாங்களோ.
<laughs>
கங்க்ராட்ஸ்.
தேவி, சந்தோஷம் இருக்கட்டும். ஒரு அம்மாவா இனிமேதான் உன்னோட பொறுப்புகள் ஆரம்பமாகுது. கரெக்ட் டைம்க்கு சத்தான சாப்பாடு சாப்பிடணும். தூக்கம், முழிப்பு எல்லாமே கரெக்ட் டயத்துக்கு நடக்கணும்.
Okay doctor.
பிரெக்னண்டா இருக்கிறப்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியதுதான். ஆனா அதுக்காக வேலையே செய்யாம இருக்கணும்னு இல்ல. சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம். ரொம்ப வெயிட் எல்லாம் தூக்க வேண்டாம். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டா எடுத்துக்கங்க. அப்பதான் பேபி ஹெல்த்தியா பிறக்கும்.
ஓகே.
ஒரு 1 வீக் கழிச்சு வேணா மறுபடியும் கன்சல்டிங்க்கு வாங்க.
ம். Thank you doctor.
Ah,
வரோம் doctor.
Thank you so much.
சரி.
தேவிமா, முதல்ல உங்க அப்பாக்கு போனை போட்டு சொல்லு. மனுஷனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிருவாரு.
இல்ல வேண்டாம் சித்தி.
ஏன்டா வேணாங்கிற?
அது இல்ல, நீ என்னதான் இருந்தாலும் என்னோட அம்மா. அதனால தான் முதல்ல உன்கிட்ட சொன்னேன். அப்பாவா இருந்தாலும் சரி, என் புருஷனுக்கு அப்புறம்தான். மதனுக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் வேற யாருக்கா இருந்தாலும் சொல்லுவேன்.
நான் ஒருத்தி அத மறந்துட்ட பாத்தியா? சரி சரி, மாப்பிளைக்கு போனை போடு.
சித்தி,
என்ன?
அவர் இப்போ கதிரா இருக்கார் சித்தி.
ஐயோ, அப்போ நீ எப்படி இந்த தகவல் அவர்கிட்ட சொல்லுவ? மாப்பிள மதனா மாறினாதானே இந்த தகவலை நீ சொல்ல முடியும்.
ம்.
என்னடா தேவி செல்லம், அப்ப அது வரைக்கும் நான் இந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்ல முடியாதா?
சொன்ன கொன்னுடுவேன்.
ம்.
நான் மதன் கிட்ட சொன்னதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி சொல்றேன். அதுக்கப்புறம் உனக்கு யாருக்கு சொல்லணும்னு தோணுதோ சொல்லிக்கோ.
அவர் எப்பமா மதனா மாறுவாரு?
அது எப்பவுமே சித்தி தூங்கி எழுந்ததுக்கப்புறம் மாறிடுவாரு. இன்னைக்கு ஒன்று பண்றேன், போய் சீக்கிரமா அவருக்கு டேப்லெட்டை கொடுத்து தூங்க வச்சிடுறேன்.
ஆ
அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லிடுறேன். சொன்னதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்றேன், நீ சொல்லிக்கோ, சரியா?
சரிடா தேவிச்செல்லம், உன் விருப்பம் அதுனா நான் என்னைக்கு எதிர்த்து பேசியிருக்கேன்? அது சரி தேவிச்செல்லம், இப்ப நாம உன் வீட்டுக்கு போறோமா இல்ல நம்ம வீட்டுக்கு போறோமா?
ஐயோ சித்தி, லூசு.
ஏன்?
என் புருஷன் என் வீட்டுக்கு தானே வருவாரு.
ஆமால.
ம், வாங்க.
சரி சரி.
ஐயோ, என் புள்ள சமையல் பண்றத பாக்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் ஒருத்தி உன்னை சமைக்க சொல்லிட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். சரி, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் மீதியெல்லாம் சமைச்சுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இது என்னோட கிச்சன், நான் தான் சமைப்பேன். அது மட்டும் இல்ல, நான் சமைச்சா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதான் நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
இல்லடா, இன்னைக்கு ஒரு நாள் நான் சமைக்கிறேன். ஏற்கனவே உனக்கு தலை வேற சுத்தும்.
எனக்கு தலையும் சுத்தல காலும் சுத்தல. நீ ஒண்ணு பண்ணு, இந்த பாயசத்தை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லு. பிடி.
ம். கை கொடு.
என்ன சித்தி,
சூப்பர், என்ன விட சூப்பரா பண்ணிருக்க.
கரெக்டா இருக்கா?
பரவாயில்லையே, அதுக்குள்ள பாயசம் பண்ணிட்டியே. தேவிச்செல்லம், இந்த பாயசம் எப்படி பண்றதுன்னு எனக்கும் சொல்லி கொடுக்கலாம்ல?
ஆ, கிண்டல் தானே.
நிஜமா தான்டா சொல்றேன்.
சரி விடுங்க சித்தி, பாயசத்தை முடிச்சுட்டு தக்காளி தொக்கு பண்ணிட்டா சமையல் வேலை முடிஞ்சுது.
ம்.
ஆயிரம் திருநாள் பூமியில் வரலாம் வரலாம், இது போல் வருமா சந்தன மலர்கள் மச்சான்
ஐயோ.
வாசனை தரலாம் அன்பை தருமா.
தேவி மேடம்,
ஐயோ, அவங்க வந்துட்டாங்க போல இருக்கு, வாங்க.
தேவி மேடம்,
ஆ வரேனா.
லா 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 லா.
என்ன?
ஓ வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க?
நான் அப்பவே வந்துட்டேன்.
நீங்க எதுக்கு எங்க வந்திருக்கீங்க?
நான் நர்ஸ பார்க்க வந்தேன்.
ஓ, டேய், நான் தண்ணி குடிச்சு
தேவிமா, இப்பவே சொல்லிடுறா, என்னால ரொம்ப நேரம் சமாளிக்க முடியாதுடா.
ஐயோ சித்தி, இப்ப சொன்னாலும் அவருக்கு புரியாது. என்கிட்ட எதுக்கு சொல்றீங்கன்னு அவர் கேட்பாரு. வாய் மூடி சும்மா இரு.
ஐயோ, என்னமோ சொல்.
என்ன என்னமோ சொல்லிடுங்கிறாங்க, சும்மா இருங்கிறீங்க. என்ன நடக்குதுங்க?
அது எங்க எங்க ஃபேமிலி மேட்டர்.
ஆமா.
ஃபேமிலி மேட்டரா? இவங்க எப்படி உங்களுக்கு ஃபேமிலி ஆவாங்க? சித்தின்னு வேற கூப்பிடுறீங்க இவங்களை நீங்க.
டேய் ஏன்டா ஏன்டா அப்படி படுத்துற? டேய் நீ எப்படி எனக்கு மச்சானோ அதே போலதான் அவங்க இவங்களுக்கு சித்தி. இந்த பாரு, நீ வர வர ரொம்ப கேள்வி கேட்டுட்டு இருக்க, டென்ஷன் ஆயிருவாமா சொல்லிட்டேன்.
டேய் என்னடா நீ, உனக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கிற. டே இவங்க யாரு? உன்னுடைய தங்கச்சி. இப்போ உனக்கு தங்கச்சியான இவங்களுக்கு இவங்க சித்தினா, இவங்களுடைய அண்ணனான உனக்கும் இவங்க சித்தி தானே?
டேய் ஆமாண்டா.
அப்புறம் வேற எப்படி? என்னடா என்ன முழிக்கிற?
ஐயோ.
ஆயிரம் திருநாள்
என்ன ராமனா, உங்க ஃப்ரெண்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, ஏதாவது விசேஷமா?
பூமியில் வரலாம் வரலாம்.
Happy news?
தேவிமா, ஒருவேளை அவருக்காவே விஷயம் புரிஞ்சிருக்குமோ?
ஐயோ, ஏன் சித்தி இப்படி படுத்திட்டு இருக்க? அவரு இப்போ கதிர், மதன் இல்ல, புரிஞ்சுக்கோ.
ஆ ஆ ஆ ம் சரி.
நீங்க சொல்லுங்க Kathir sir, any special?
Hello, இது என்னுடைய பர்சனல் மேட்டர். இது எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்திருக்கிற மெடிக்கல் ஸ்டாஃப் கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
ஓ, ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க, சொல்லாட்டி போங்க, I don't care.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
விடுங்க மேடம், அவன் கிடக்குறான்.
என்னது? என்ன என்ன சொன்ன?
விடுங்க மேடம்னு சொன்னேன்.
தங்கச்சியை ஏன்டா மேடம்னு கூப்பிடுற?
ஐயோ தேவிமா, எனக்கு படபடன்னு வருதே. ஐயோ.
அவங்க தான் என் கூட பிறந்த தங்கச்சி இல்லையே, என் அம்மாவோட தங்கச்சியோட பொண்ணு.
எப்படி சுத்தினாலும் தங்கச்சி தானடா, அப்புறம் எதுக்கு மேடம்னு கூப்பிடுற?
ஏய், அவங்க தான் இப்போ டியூட்டில இருக்காங்கல்ல.
கரெக்ட் கரெக்ட். தேவிமா, மாப்பிள்ளைக்கு ரொம்ப பசிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
போய் முதல்ல சாப்பாடு போடு, போ போ.
என்னது மாப்பிள்ளையா?
ம்.
ஐயோ, கதை கந்தல்.
ஐயோ
இல்ல, அவங்க அவங்க அப்படிதான் எல்லார்கிட்டயும் அது ரொம்ப சோஷியலா பழகுவாங்க.
என்னடா சாமி.
நீங்களா மாமா மச்சான் கூப்பிடுறீங்களா, அந்த மாதிரிதான் இவங்களும் அப்படி.
ஏங்க அப்படியா?
அப்படிதாங்க.
எதுக்கும் நீங்க கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க, நீங்க சரியில்லை, ரொம்ப மோசமா இருக்கீங்க. என்னடா இவங்க?
தேவி செல்லம், நான் இருக்கும்போதே நீ சொல்லிட்டா நான் வீட்ல போய் எல்லார்கிட்டயும் சந்தோஷமா சொல்லுவேன்ல.
நீ வேலைக்கு ஆக மாட்ட, நீ கிளம்பு, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமாண்டா, மாப்பிள்ளையும் எடக்கு முடக்கா ஏதோ பேசுறாரு, என்னாலையும் தாங்க முடியல. நான் உளறிடுவேன், நான் போயிடுறேன்.
Correct correct. அப்போ
வரேன் ராம்,
சரி சரி சரி.
போ போ.
வரேன் மாப்பிள்ள. ஐயோ
என்ன சொன்னாங்க அவங்க?
ஓ
தேவி செல்லம், மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றியா?
பாய் பாய்
சரி சரி.
பாய்.